இரவு வானிலை அறிக்கையை பார்க்கறதுக்கு முன்கூட்டி muthuselvam weatherman YouTube சேனலில் தினசரி வானிலை அறிக்கையை பெற்று பயன்பெறும் விவசாயிகள் அவர்களுக்காக நமது வாட்ஸ்அப் குழு நம்ம சேனல் மூலயமாக உருவாக்கியிருக்கிறோம். அதற்கான லிங்க் வந்து இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட்லேயும் கொடுத்துருக்கோம். நீங்கள் விவசாயம் பண்ணுறீங்கன்னா, நீங்கள் ஒரு விவசாயினா அந்த குழுவில் ஜாயின் பண்ணுங்கள். விவசாயம் செய்யாதவர்களுக்கு அந்த குழு தேவைப்படாது. விவசாயம் செய்பவர்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்காகவும் அவர்களுக்கு பல்வேறு ஆலோசனைகள் மற்றும் நிறைய அவர்களுக்கு வாய்ப்புகளை கொடுப்பதற்காக அந்த குழு என்பது உருவாக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் விவசாயம் செய்கிறீங்கன்னா தவறாமல் அதில் இணைந்து கொள்ளுங்கள். அதற்கான லிங்க்கு இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் அண்டு கமெண்ட்ஸில் நம்ம கொடுத்துருக்கோம். நீங்கள் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லைன்னா டேரெக்ட்லி என்னுடைய double eight zero seven three nine five four two nine இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணலாம். நான் அந்த குழுவோடைய லிங்க் அனுப்புகிறேன். நிறைய பிராண்ட்ஸோடைய கொலாபரேஷனில் விவசாயிகளுக்கு என்னென்ன முக்கியமான தேவைகள்லாம் இருக்குதோ அவர்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்காக நம்ம இந்த ஃபஸ்ட்டு டைம் தமிழ்நாட்டை இந்த குழு ஓப்பன் பண்ணியிருக்கோம். எல்லா விவசாயிகளும் உடனடியாக ஜாயின் பண்ணுங்கள். முக்கியமாக இந்த குழுவோடைய லிங்க்கு இந்த வீடியோ கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் அண்ட் கமெண்ட் செக்ஷனில் இருக்குது. எல்லாரும் மறக்காமல் இணைந்து உங்களுடைய வாழ்வாதாரத்தையும் உங்களுடைய விவசாயத்தையும் வளம் பெறச் செய்ய வாழ்த்துக்கள். இன்றைக்கான இரவு வானிலை அறிக்கை பார்க்கலாம். தமிழகம் மற்றும் புதுவையில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பதிவாகிய அதிகபட்ச மழையளவு வருவாய்த்துறையிலிருந்து எடுக்கப்பட்டது. கடலூர் கீழச்சிறுவை பகுதியில் இருபத்தி மூணு சென்டிமீட்டர், கடலூர் லாகூர் பகுதியில் தலா பதினான்கு சென்டிமீட்டர், செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் பகுதியில் தலா நூ நூற்றி முப்பது மில்லிமீட்டர் பதிமூணு சென்டிமீட்டர், திருவள்ளூர் ஆவடி தலா பத்து சென்டிமீட்டர், சென்னை செங்கல்பட்டு பகுதிகளில் தலா ஒன்பது சென்டிமீட்டர், மதுராந்தகம் தாலுகா அலுவலக பகுதியில் ஒன்பது சென்டிமீட்டர், செங்கல்பட்டு மாமல்லபுரம் பகுதிகளில் தலா எட்டு சென்டிமீட்டர், சிவகங்கை மாவட்டம் உதவி பொறியாளர் பகுதியில் அலுவலகம் பகுதியில் எட்டு சென்டிமீட்டர், மதுரை இடையப்பட்டி பகுதியில் தலா எட்டு சென்டிமீட்டர், கடலூர் கடலூர் மாவட்டத்தில் ஏழு சென்டிமீட்டர், விழுப்புரம் பகுதியில் தலா ஏழு சென்டிமீட்டர், நீலகிரி மாவட்டம் தாலுகா அலுவலகம் பந்தலூர் பகுதியில் ஏழு சென்டிமீட்டர், மதுரை வீரகனூர் பகுதியில் ஏழு சென்டிமீட்டர், விழுப்புரம் ஆர்சிசிஎல் பகுதியில் ஏழு சென்டிமீட்டர், சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் பகுதியில் ஏழு சென்டிமீட்டர், மதுரை மாவட்டம் கள்ளிக்குடி பகுதியில் ஏழு சென்டிமீட்டர். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அதிகபட்சமாக கடலூர் மாவட்டம் கீழச்செருவை பகுதியில் இருபத்தி மூணு சென்டிமீட்டரும், கடலூர் மாவட்டம் லாகூர் பகுதியில் பதினான்கு சென்டிமீட்டரும், செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் பகுதி தாலுகா அலுவலகம் பகுதியில் பதிமூணு சென்டிமீட்டரும், திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி பகுதியில் தலா பத்து சென்டிமீட்டரும் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அதிகபட்ச மழை அளவாக பதிவாகியிருக்கிறது. அதே போன்று தமிழ்நாட்டில் இருபத்தைந்து இடங்களில் கனமழையும் சுமார் நூற்றி முப்பத்தி நான்கு இடங்களில் மிதமான மழைப்பொழிவும் பதிவாகியிருக்கிறது. இரண்டு இடங்களில் மிக கனமழையும் ஒரு இடத்தில் அதீத கனமழை பதிவாகியிருக்கிறது. மதுரை கள்ளிக்குடி ஏழு சென்டிமீட்டர், சென்னை மண்டலம் மலர்காலனி ஏழு சென்டிமீட்டர், திருவள்ளூர் மாவட்டம் திருவள்ளங்காடு ஏழு சென்டிமீட்டர், ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் தலா ஏழு சென்டிமீட்டர், திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு பகுதியில் தலா ஏழு சென்டிமீட்டர், கடலூர் மாவட்டம் வேப்பூர் பகுதியில் தலா ஏழு சென்டிமீட்டர், ராணிப்பேட்டை மாவட்டம் மின்னல் பகுதியில் தலா ஆறு சென்டிமீட்டர், சென்னை மண்டலம் அம்பத்தூர் பகுதியில் தலா ஆறு சென்டிமீட்டர், காஞ்சிபுரம் உத்திரமேரூர் பகுதியில் தலா ஆறு சென்டிமீட்டர், விழுப்புரம் விழுப்புரம் பகுதியில் தலா ஆறு சென்டிமீட்டர், விழுப்புரம் செஞ்சி பகுதியில் தலா ஆறு சென்டிமீட்டர், கோயம்புத்தூர் சின்ன கல்லறு பகுதியில் தலா ஆறு சென்டிமீட்டர், விழுப்புரம் ஆர்சிசிஎல் பகுதியில் தலா ஆறு சென்டிமீட்டர், திருவள்ளூர் மாவட்டம் திருவள்ளூர் பகுதியில் தலா ஆறு சென்டிமீட்டர், திருவண்ணாமலை மாவட்டம் கலசம்பாக்கம் பகுதியில் தலா ஆறு சென்டிமீட்டர். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அதிகபட்ச மழை அளவுகளை பார்த்திருந்தோம். இன்றைக்கான இரவு வானிலை அறிக்கையை பார்க்கலாம். தமிழகம் மற்றும் புதுவையில் இன்று இரவு நேரங்களில் கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, சென்னை, செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களில் இன்று இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்களில் இடியுடன் கூடிய மழை. அடுத்து வரக்கூடிய மூன்று மணி நேரத்தில் திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், கடலூர், விழுப்புரம், திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இடியுடன் கூடிய கனமழைக்கான வாய்ப்புகளும் உறுதியாக காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் அடுத்த ஒரு மூன்று மணி நேரத்தில் பல்வேறு இடங்களில் இடியுடன் கூடிய மழைப்பொழிவு என்பதை எதிர்பார்க்கலாம். நம்ம நேற்றைய தினம் அது அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டிருந்தோம். நேற்றைய தினம் நம்ம முத்துசெல்வம் வெதர்மேன் யூடியூப் சேனலில் முப்பத்தெட்டு மாவட்டங்களுக்குமே கனமழை இருக்கின்றன்னு சொல்லியிருந்தோம். நேற்றைய தினம் தமிழ்நாட்டில் கன்னியாகுமரி தொடங்கி திருவள்ளூர் மாவட்டம் வரையிலும் அநேக இடங்களிலும் கனமழை பதிவாகியிருக்கிறது. நிறைய இடங்களில் ஆறு சென்டிமீட்டருக்கு மேலே, நான்கு சென்டிமீட்டருக்கு மேலே மழை பதிவாகிறது. நூற்றி முப்பத்தி நான்கு இடங்களில் மிதமான மழைப்பொழிவு. இது ஜூலை மாதத்திலேயே அதிகபட்ச மழை பதிவாகிய நாளாக ஜூலை பன்னிரெண்டாம் தேதி பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் அதே போன்று மறுபடியும் பதினைந்தாம் மற்றும் பதினாறு தேதிகளில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும் என எதிர்பார்க்கப்படுகின்ற காரணத்தினால் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, திண்டுக்கல், கன்னியாகுமரி, திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்கள் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் தீவிரமான தென்மேற்கு பருவமழை இருக்கக்கூடும். அதே போன்று ஒட்டுமொத்த அளவில் இந்திய அளவில் இயல்பான அளவில், அதாவது ரொம்ப தீவிரம் கிடையாது, நார்மல் கண்டிஷன்ஸில் தென்மேற்கு பருவமழை இருக்கும். வங்கக்கடல் பகுதிகளில் வருகின்ற ஜூலை பதினைந்து மற்றும் பதினேழாம் தேதிகளுக்கு மேலே புதிய காற்றழுத்த தாழ்வு சுழற்சிகள் உருவாகி அது வட இந்திய மற்றும் மத்திய இந்திய பகுதிகள் வழியாக நகர்ந்து மங்களூர் பகுதி மற்றும் மும்பை இடைப்பட்ட பகுதி வழியாக அது கடலில் இறங்கி குஜராத் பகுதியை நோக்கி நகர்ந்து பிறகு அரபிக்கடல் பகுதிகளிலேயே நகர்ந்து அது செயலிழக்கும் என எதிர்பார்க்கிறோம். இதன் காரணமாக தென்மேற்கு பருவமழை மேலும் வரக்கூடிய நாட்களில் தீவிரமடைவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. இயல்பான தீவிரத்திலேயே ஆகஸ்ட் பிற்பகுதி வரைக்கும் நகரும். எம்ஜிஓ நான் காலை அறிக்கையிலே குறிப்பிட்ட மாதிரி மேடன் ஜூலியன் ஆக்சிலேஷன் வந்த பிறகு இந்த தென்மேற்கு பருவமழை ஒரு உச்சகட்டத்தை எட்டி ரொம்ப அதிகப்படியான மழையை இந்திய அளவில் கொடுத்து பிறகு பின்வாங்கும் என எதிர்பார்க்கிறோம். ஆனால் அது ஓரளவுக்கு தான், ரொம்ப பெரிய அளவுக்கு இந்த தீவிரத்தன்மை இருக்காது. தென்மேற்கு பருவமழை வழக்கமான தீவிரம் இன்றைக்கு. ஆனால் இதை விட மிக தீவிரமான அளவு அந்த கர்நாடகா பகுதிகள், அதே மாதிரி மத்திய இந்திய பகுதிகள், சில மாநிலங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு ஒரு மழை அந்த மாதிரி வந்து பதிவாகக்கூடிய தேதிகளாக வரக்கூடிய ஆகஸ்ட் முதல் இரண்டு வாரங்கள் அமைவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. இந்த நாட்களில் தமிழ்நாட்டில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், மேட்டூர் அணைகள் பகுதிகள் மற்றும் காவிரி நீர்பிடிப்பு மற்றும் கர்நாடக எல்லையோர பகுதிகளில் நல்ல மழை பெய்து நல்ல நீர்வரத்து கிடைக்கும். ஒட்டுமொத்த அளவில் இந்திய அளவில் சிறப்பான ஒரு தென்மேற்கு பருவமழை ஆகஸ்ட் முதல் பதினைந்து நாட்களில் காணப்படுகிறது. அதற்கு பிறகு ஆகஸ்ட் பிற்பகுதிக்கு மேலே தமிழ்நாட்டிலும் தீவிரத்தன்மை இருக்கும். வட தென்மேற்கு பருவமழை தீவிரத்தன்மை இருந்து கொண்டு தான் இருக்கும் ஆகஸ்ட் மாதம் முழுவதுமே. ஆனாலும் கூட அதே ஆகஸ்ட் பிற்பகுதி, அதாவது பதினைந்து பதினெட்டாம் தேதிகளுக்கு மேலே நல்ல இடியுடன் கூடிய கனமழை தமிழகம் எங்கும் பதிவாகக்கூடிய வகையில் சுழற்சி மழை அடுத்து வரதெல்லாம் இப்போ நம்மளுக்கு லாஸ்ட்டாக மே மாதத்தில் நீங்கள் காற்று சுழற்சி பார்த்துருப்பீங்க. அதற்கு பிறகு ஒரு சுழற்சி நம்மளுக்கு வருதுன்னா ஆகஸ்ட் பதினைந்து பிற்பகுதிக்கு மேலே தான் அப்படின்றத நான் ஜூன் மாதமே சொல்லிட்டேன். அதை தான் நான் இப்பயும் சொல்கிறேன். ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் தேதிக்கு மேலே வளிமண்டல கீழடுக்கு சுழற்சிகளும் மேலடுக்கு சுழற்சிகளும் அமைந்து தமிழகம் மற்றும் புதுவையில் ஒரு நல்ல மழைப்பொழிவுகளை ஏற்படுத்தும் அப்படின்றத எதிர்பார்க்கலாம். அதன் காரணமாக ஆகஸ்ட் மாதத்தை நம்பி பயிர் செய்யக்கூடிய விவசாயிகளுக்கு இது ஒரு ஏற்ற காலகட்டம். அதே போன்று சொல்லப்போனால் செப்டம்பர் மாதமும் நம்மளுக்கு சிறப்பான ஒரு காலகட்டமாக தான் இருக்கிறது. இன்னும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் அக்டோபர் மற்றும் செப்டம்பர் உள்ளிட்ட மாதங்களும் மிக அற்புதம் தான். ஆனால் இது எந்தெந்த மாவட்டங்கள் அப்படின்றத நான் குறிப்பிட்டு சொல்கிறேன். எந்தெந்த பகுதியில் குறைவாக, அக்டோபரிலும் சில இடங்கள் குறைவாக இருக்கிறது, சில இடங்கள் கூடுதலாக வரப்போகிறது. அந்த பட்டியல்களையும் வரக்கூடிய நாட்களை நம்ம சமர்ப்பிக்கலாம். இப்போதைக்கு தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் அடுத்து வரக்கூடிய இரண்டு வாரங்கள், ஜூலை மாத வாரங்களில் இரண்டு வாரங்கள் தென்மேற்கு பருவமழை இயல்பான அளவில் கேரளா பகுதியில் பெய்யக்கூடிய மழை அப்படியே மேற்கு தொடர்ச்சி மலைகளை தாண்டி தென் தமிழகம் வழியாக வந்து தென் மாவட்டங்களிலும் தூத்துக்குடி, கயத்தாறு உள்ளிட்ட பகுதிகள் மற்றும் தென்காசி, திருநெல்வேலி உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகள், மாநகர் பகுதிகள், கன்னியாகுமரி சுற்றுவட்டார பகுதிகளில் ஒரு நல்ல மழைப்பொழிவுகளை கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போன்று தமிழ்நாட்டில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், கோயம்புத்தூர் மற்றும் நீலகிரி உள்ளிட்ட பகுதிகளிலும் ஓரளவிற்கு நல்ல மழைப்பொழிவுகளை கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த தென்மேற்கு பருவமழை இறுதி சுற்று என்பது செப்டம்பர் மாதத்தில் இருக்கும். ஜூலை மாதத்தோட இறுதி சுற்று என்பது இருபத்தி மூன்றாம் தேதியோடு நிறைவு பெற்று அதற்கு பிறகு ஒரு இடியுடன் கூடிய மழைப்பொழிவு வரும்னு எதிர்பார்க்கப்படுது. அதுக்கு பிறகு மறுபடியும் ஜூலை இறுதியில் ஒரு உச்சத்தை தொடக்கூடிய தென்மேற்கு பருவமழை தீவிரமான நிகழ்வுகள், ஒரு டிப்ரெஷன், டீப் டிப்ரெஷன், ஒரு தாழ்வு மண்டலம் அல்லது ஒரு புயல் சின்னம் அளவில் ஆகஸ்ட் மாதத்தில் வங்கக்கடல் பகுதிகளில் மத்திய வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளை உருவாகி வடக்கை நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அறிக்கையில் சந்திக்க. நம்ம ஆரம்பத்தில் வீடியோவில் சொல்லும்போது நம்ம சொல்லியிருந்தோம், விவசாய குழு, விவசாயம் பண்ணுறவங்க எல்லாருமே அந்த குழுவில் ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட்ஸில் இருக்குது. நீங்கள் விவசாயம் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த குழுவில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதை நான் மறுபடியும் உங்ககிட்ட ஞாபகப்படுத்துகிறேன். மீண்டும் ஒரு விரிவான காலை வானிலை அறிக்கையுடன் உங்களுக்கு சந்திக்கலாம். தொடர்ந்து அப்டேட்ஸை பெற சவுத்து தமிழ்நாடு வெதர்மேன் அப்படின்ற இன்ஸ்டாகிராம் பக்கத்தையும் மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.